நமசிவாய. விஸ்வாமித்திர சைவ சபாவின் கீழ் திருநீலகண்டர் உழவாரப்பணி இரணியல் சார்பாக கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தையில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அருள்மிகு மகாதேவர் ஆலயம் கட்டிமாங்கோட்டில் உழவாரப்பணி மிக சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு மகாதேவர் கோவில் 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலாகும். இங்கு சிவபெருமான் சுயம்புலிங்கமாக ஒரு தபஸ்வியாக அருள்பாலிக்கிறார். இக்கோவிலின் தலவிருஷம் மாமரமாகும். இம்மாமரம் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மாம்பழமே கொடுக்கும். முக்காலத்தில் கலைக்கோட்டு மாமுனி என்ற போற்றப்படும் மாமுனிவர் ஒருவர் இங்கு தவம் செய்து வந்தார். ஒரு வருடம் தவம் மேற்கொள்ளும் முனிவர் சித்திரை மாதம் விசுவென்று தவம் கலைந்து அருகிலுள்ள குளத்தில் குளித்து வந்து அம்மாமரத்தின் முன்பு நின்று கை நீட்ட மாம்பழம் தானாக அவர் கையில் வந்து விழும். அம்மாம்பழத்தை இறைவனுக்கு படைத்து பின்பு பிறருக்கும் கொடுத்து தானும் உண்டு மறுபடியும் தவத்தில் ஆழ்ந்து விடுவார். பஞ்சபாண்டவர்கள் 12 வருட வனவாசத்தின் ஒரு பகுதியாக மேற்கு தொடர்ச்சி மலையை கடந்து இவ்வழியே வந்தபோது அருமையான கண்ணை கவரும் விதமான கனிந்த நிலையிலான மாங்கனியை கண்ட மாத்திரத்தில் அர்ஜுனன் அந்த கனியை அம்பினால் எய்து வீழ்த்தினான். முக்காலத்தையும் உணரும் ஜோதிட வல்லுனர் ஆன சகாதேவன் பதறினான். அண்ணன் அர்ஜுனனை பார்த்து, பெரும் குற்றம் செய்துவிட்டீர், இந்த கனி ஒரு மகா முனிவருக்கு சொந்தமானது என்று கூறினான். ஐவரும் பயந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை தியானம் செய்து வரவழைத்தனர். ஸ்ரீ கிருஷ்ண பெருமான் சொல்லுக்கு இணங்க ஐவரும் தங்கள் மனதில் மறைத்து வைத்திருக்கும் அனைத்தையும் வெளிப்படுத்தி தங்கள் மனதை தூய்மைப்படுத்தியதால் அந்த மாங்கனி தானாகவே மரத்தில் பொருந்தியது. குளிக்க சென்ற மாமுனி வந்து அந்த மாங்கனியை பறித்து பகவானுக்கு படைத்து பின்பு பஞ்ச பாண்டவர்களுக்கும் கொடுத்து தானும் உண்டு தியானத்தில் ஆழ்ந்தார். கண்மூடி தியானத்தில் அமர்ந்திருந்த முனிவரிடம் விடைபெற்று செல்ல முடியாமல் ஒரு வருடம் தங்கி முனிவர் தவம் கலைந்த பின்பு விடைபெற்று சென்றனர். அவர்கள் இங்கு தங்கிய ஒரு வருடத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தனர். பிற்காலத்தில் இரண்டு லிங்கமும் ஒன்றாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு பாண்டியரால் ஆலயம் எழுப்பப்பட்டது.
அந்த மாங்கனி மிகவும் பெரியதாகவும் கட்டியாகவும் இருந்ததால் இந்த இடம் கட்டிமாங்கோடு என அழைக்கப்படுகின்றது. பஞ்சபாண்டவர்கள் 12 வருட வனவாசத்தில் ஒரு வருடம் வந்து தங்கிய இடம்தான் அற்ற மாங்கனி பொருந்திய அருமை கட்டிமாங்கோடு என வழங்கப்பட்டு வருகின்ற இடத்தில் வீற்றிருக்கின்ற மகாதேவரை தியானித்து வளம் வர வேண்டுகிறோம். இக்கோவிலில் பிரதோஷ வழிபாடு, சோமவார வழிபாடு, அருள்மிகு பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி வழிபாடு மற்றும் சோம பிரதோஷ நிகழ்ச்சிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றது. இக்கோவிலில் தினமும் காலை 6:30 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ஆலய தரிசனம் செய்யலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
புரந்தரனும் ஒப்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாயேறு ஜோதியும் வானவரும் தாமறியா சேயேறு சேவடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
காணார் என்னுள்ளார் ஞானங்களார் என்ன அறிவார் வானோ பிரான் என்னை ஆடியேன் பதிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்படி நேரம்பலவன் ஏனார் கமலமே சென்று உதாய் கோத்தும்பி.
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் உண்ணாதே நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்திலும் உள்ள ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
கண்ணப்பன் கோப்பதோரன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் கொண்டருளி வண்ண பணிந்து என்னே வா என்று வான்கருணை சொன்ன வீட்டுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாதன் பற்றரனால் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
வைத்த நீரின் மக்கள் கல்வி என உலகில் பிறப்போனொடு இறப்பு என சித்ததிகார நரகம் தெரிவித்த பித்தக தேவத்தை சென்றுதாய் கோத்தும்பி.
சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் குரு அறியோ சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
எத்தனையோ கபடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த எட்டாதை நாளைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமா துண்டாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைவிடங்கன் சரணங்களே சென்று சாதலும் நேராம் எனக்கு. மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கழித்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நோயேற்று மூத்து நான் நொந்து கண்டாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் உன்னை சரியா வண்ணமெல்லாம் காயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை கையுற்ற செல்வர்க்கு சென்று உதாய் கோத்தும்பி.
வல்லெஞ்ச கள்வன் மனவலியன் எண்ணாதே கல்லெஞ்சுருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னந்திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னாம் கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நாயேன் தன்னடிகள் பாடிவித்த நாயகனே எனது உள்ள பிழை பொறிக்கும் பெருமையனே ஏதும் இல்லாதேன் செய்வழிகள் கொண்டருள நாயான ஈசற்கு சென்றுதாய் கோத்தும்பி.
நான் தனக்கன்பின்மை நானும் தானும் அறிவோம் தாட்கொண்டதெல்லோரும் தாம் அறிவார். ஆன கருணையும் மங்குற்றேதானவனே கோயனை கூட புகழ்ந்தூதாய் கோத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாயில் புறத்தே மதுவாமன குழல் மாந்தினோடு வந்தருளி அருவாய் மழவையில் அந்தனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கு என்று உவதாய் போற்றுமே.
சிவாயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொண்ட உழவாரம் செய்யும் சிவனடியார்கள் அனைவருக்கும் அவருடைய திருப்பாதம் வணங்கி, தொண்ட உழவாரத்தை பற்றி இன்று ஒரு சில கருத்துக்களை சொல்ல அடியார் பணிந்திருக்கிறார்கள். எங்களது தொண்ட உழவாரமானது இன்று கட்டிமாங்கோடு மகாதேவர் கோயிலில் சிறப்பாக நடைபெற்றது. அடியார்கள் பலருடைய உதவியுடன் எல்லா குறைகளும் இந்த குறைகளும் இல்லாமல் அடியார்கள் பலர் வந்து சிறப்பாக பணி செய்தார்கள். அடியார்கள் இந்த தொண்ட உழவாரத்தில் கலந்து கொண்டு பல இன்னல்களை களையுமாறு எல்லா அடியார்களும் எங்களது தொண்ட உழவாரத்தோடு கைகோர்த்து உழவாரப் பணியை எடுத்துச் செல்ல வேண்டும். தொண்ட உழவாரத்தில் வருவதற்கு நான் வரலாமா நீ வரலாமா என்று கேள்வி கேட்பதோடு எனக்கு அந்த நேரம் சரியில்லை, இந்த நேரம் என்று சரியில்லை, நேரம் சரியாகும் போது வருகிறேன் என்று சொல்வதை விட உங்களால் முடிந்த நேரத்தை இந்த ஒரு வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை உங்களால் முடிந்த நேரத்தை எங்களோடு இந்த பணியில் சேர்ந்து இந்த பணியை செய்வனை எடுத்துச் செல்வதற்கும் நம்ம ஆலயத்தை பாதுகாத்து ஆலயத்தை அடுத்த நண்பர்களுக்கு அடுத்த சின்ன ஜெனரேஷனுக்கு நாம் கடந்து அந்த ஆலயத்தை புதுமையாக கொண்டு செல்வதற்கு அடியார்கள் பலர் எங்களோடு சேர்ந்து ஆலய பணி செய்து தொண்ட உழவாரம் சிறக்க அடியார்கள் முற்பட வேண்டும். நாவுக்கரச பெருமான் ஒவ்வொரு ஆலயங்களிலும் பல நாட்கள் பல மாதங்கள் தங்கியிருந்து ஒவ்வொரு ஆலயங்களையும் சுத்தப்படுத்தி அந்த ஆலயத்துக்கு பெருமை சேர்த்து எவ்வாறு சிவனடியாருங்கிற பெருமையும் பேரும் பெற்றாரோ அதுபோல அடியார்கள் முழு மனதோடு தாங்கள் குடும்பத்தோடு வந்து எங்களது பணியில் கலந்து எங்களது பணியோடு கலந்து பல ஆலயங்களை செம்மைப்படுத்தி தொண்ட உழவாரத்தை காக்க அடியார்கள் அனைவரும் புறப்பட்டு இந்த அடியார் மகாதேவருடைய அருளால் சகல வளங்களும் நலங்களும் பெற்று அடியார்கள் பயன்பெறுவது போல உங்களது குடும்பத்தில் உள்ள பல இன்னல்கள் உங்களை விட்டு மாற, உங்கள் குடும்பத்தில் உள்ள இன்னல்கள் மாறி நீங்கள் நல்ல மனதுடனும் நல்ல செல்வத்துடனும் சிவன் அருளால் பெற்று வாழ தொண்ட உழவாரம் செய்து எங்களோடு பயணிக்க சிவனடியார்கள் மூலம் உங்கள் அனைவரையும் வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாய.